சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ சென்ற சுந்தரகாண்ட பாடல் வீடியோவினுடைய தொடர்ச்சி. அனுமன் இன்னும் சீதையை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் அந்த அசோகவனத்திலே இருக்கிற சீதா பிராட்டியார் தன்னுடைய கணவனாகிய ராமபிரானினுடைய அந்த நினைவுகளிலே மூழ்கித் தெளிக்கிறார். தன்னுடைய கணவனினுடைய உயர்ந்த குணங்களை நினைத்து அவள் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறாள். இது கம்பரினுடைய வரிகளிலே இப்படி வருகிறது. மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதிலும் இத்திருத்துறந்து ஏகு என்ற போதிலும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவான். நீங்க வந்து அரசாங்கத்திலே முடிசூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாலும், இல்லை இல்லை நீங்கள் காட்டுக்கு சென்று விடுங்கள் என்று சொன்னாலும், அன்று மலர்ந்த தாமரை பூவை போல எப்படி அதனை சித்திரத்திலே எழுதி வைத்தால் புதுமையுடன் தோன்றுமோ, புது பொலிவுடன் தோன்றுமோ, அப்படி உடைய முகத்தை உடையவர் ராமபிரான் என்று தன்னுடைய கணவனினுடைய பெருமையை நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார். ஆளநீர் கங்கையம்பி கடாவிய ஏழை வேடன், ஆளநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீத்தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன வாலி நண்பினை உண்ணி மயங்குவாள். ஏழை வேடன் குகன், அவனை நீ எனக்கு தோழன், இந்த சீதா பிராட்டி உனக்கு கொழுந்தி என்று உறவு முறை வைத்து அன்போடு பழகிய அந்த அற்புதமான குணத்தை, அந்த இரக்க குணத்தை நினைத்து பார்க்கிறாள் சீதை. காட்டுக்கு செல்லுகிற போது கைகேயினுடைய வரத்தை அனுசரித்து ராமபிரான் காட்டுக்கு போன போது ஒரு அந்தணர் அவரிடத்திலே வந்து எனக்கு ஏதாவது தானம் கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று கேட்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று ராமபிரான் கேட்டபோது, இதோ என்னுடைய கையிலே இருக்கிற இந்த குச்சி, இந்த தடி, இதனை நான் எவ்வளவு தூரம் வீசி எறிகின்றோனோ அது எங்கே போய் விழுகிறதோ அதுவரை நீங்கள் பசுக்களை நிறுத்தி அவ்வளவு பசுக்களை எனக்கு தானமாக கொடுத்துவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்கிறார். ராமபிரான் சிரித்துக்கொண்டே அந்த தானத்தை, பசுதானத்தை செய்துவிட்டு செல்லுகிறார். இதைத்தான் கம்பர் சொல்லுவார், அருத்தி வேதியர்க்கு ஆண்குளம் ஈந்து அவர் கருத்தின் ஆசை கரையின்மை கண்டு இறை சிரித்த செய்கை நினைத்து அழும் செய்கையால். அப்ப அந்த அந்தணரினுடைய அந்த ஆசையை நினைத்து சிரித்த ராமபிரானுடைய முகத்தை நினைத்து சீதை அழுகிறார். அப்படிப்பட்ட ராமபிரானை விட்டு பிரிந்து இன்றைக்கு இந்த அசோகவனத்திலே நாம் தனிமையிலே வாடுகிறோமோ என்று வருந்தி வருந்தி நினைத்து அழுகிறார். ஆக இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்களை நாம் சுந்தரகாண்டத்தின் மூலமாக நாம் அனுபவிக்க முடியும். அந்த பாடல்கள் இன்னும் சில நாட்களுக்கு இந்த வீடியோவிலே, அடுத்து வருகிற வீடியோவிலே தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.